சார்,
ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க, திமுக தலைமையிலான கூட்டணிக்கும் அதிமுக தலைமையிலான கூட்டணிக்கும் தான் இந்த 26 தேர்தலில் போட்டி அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் அதே நேரத்தில் இந்த ஒரு அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியை நெக்லெக்ட் பண்ணிட முடியுமா நாம் தமிழர்? அல்லது ஒரு விஜய் மாதிரி ஒரு ஃபேக்டர் புதுசாக வராங்க, அதை பொறுத்து
தேர்தல் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சக்தியை பெற்றிருந்தாலும் கூட தேர்தல் போட்டி என்பது இருதுருவ போட்டியாகத்தான் இதுவரையில் நடந்திருக்கிறது. இந்த தேர்தலும் அப்படித்தான் நடக்கும். மூன்றாவது அணி என்பது தமிழ்நாட்டிலும் சரி தேசிய அளவிலும் சரி எடுபட்டதில்லை. அது பெரிய அளவிலே தாக்கத்தை ஏற்படுத்தியதில்லை. அப்படி இதுவரையில் வரலாறு இல்லை. உருவாக்கப்பட்டிருக்கிறது, ஆனால் அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியதில்லை. இந்த தேர்தலிலும் அப்படித்தான். மக்களை பொறுத்தவரையில் இதுவா அதுவா என்று தீர்மானிக்கிற ஒரு உளவியலில் தான் இருக்கிறார்கள். ஆக திமுக தலைமையிலான கூட்டணியா அதிமுக தலைமையிலான கூட்டணியா என்றுதான் இந்த தேர்தலும் நடக்குமே தவிர அதை தாண்டி உருவாகிற எந்த கூட்டணியும் தமிழக அரசியலில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது என்பது கடந்த கால அனுபவங்களிலிருந்து சொல்லுகிற கருத்து.
பாமக நிறுவனர் ராமதாஸ் தலைமையில் நடந்த செயற்குழு கூட்டத்தில் திமுகவுக்கு எதிராக எந்த தீர்மானமும் நிறைவேற்றவே இல்லை. அவங்க திமுக நோக்கி வர்ற மாதிரி ஒரு சமிக்கை இருக்குது. ஒருவேளை திமுக கூட்டணிக்கு வந்தா விசிகே இடம்பெறுமா?
இதுவும் ஒரு யூகமான கேள்வி. திரும்ப திரும்ப இந்த மாதிரி சலித்து போன புளித்து போன கேள்வியை கேட்க வேண்டாம். யூகமான கேள்விகளுக்கு யூகமாக என்னால் பதில் சொல்ல முடியும்.